வணக்கம், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. So கண்டிப்பாக இந்த ஒரு நாள் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக போகணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Because எனக்கு கடவுள் நம்பிக்கை அப்படின்றது இருக்குது. ஓகே கைஸ், இன்றைய நாளில் நம்ம பெருசாக வேறு எதுவும் பார்க்க போகிறது கிடையாது. நீங்கள் இன்றைய நாளை ஃப்ரீயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ போடுங்க, கண்டிப்பாக வியூஸ் போகும். கன்சிடென்சியாக வீடியோ போடுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைபர்களை ஆக்டிவ்ல வச்சுக்கோங்க. அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க, போல் போடுங்க, அதாவது போஸ்ட் போடுங்க, போல் போடுங்க. ஏதாவது ஒரு கேள்விகள் அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்கன்னா அவங்க ஆக்டிவாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் என்னுடைய சேனலில் என்ன பண்ணுறேனோ அதையே அப்படியே நீங்களும் உங்களுடைய சேனலில் பண்ணுங்க. ஃபெஸ்டிவல் டைம் வருதா, அதுக்கு விஷ் பண்ணுங்க. அவங்க உங்களுடைய ஃபேமிலியில் ஒரு மெம்பராக பாருங்க. நான் எப்படி உங்களை பார்க்குறேன், எட்நூத்தி சில்லற பேர் நம்மள்ட்ட இருக்கிறாங்க. நான் மற்ற என்னுடைய சேனலில் இருக்கிறவங்களையும் நான் அப்படி தான் பார்க்குறேன். உங்களையும் அதே தான். கம்மியான சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் குறவில்லைங்க இந்த வீடியோ, இந்த சேனலு. ஸோ அதனால் நீங்களும் என்னுடைய ஃபேமிலி தான். ஸோ உங்களையும் நான் எப்படி பார்க்குறேன், உங்கள்கிட்ட எப்படி கேட்குறேன், அது எல்லாத்தையும் நீங்களும் உங்களுடைய சப்ஸ்கிரைபர்கிட்ட பண்ணுங்கள். ஓன் கண்டென்ட் போடுங்க, சினிமா பாடல்களை உபயோகப்படுத்தாதீங்க. அண்ட் அதே போல் இது இன்னைக்கு என்னதான் நல்லா இருந்தாலும் ஃபியூச்சரில் நீங்கள் வந்துட்டு ஓன் கண்டென்ட் போடலை அப்படின்ற பட்சத்தில் அது ஒரு தலைவலியை கொடுக்கும். இங்கே ஓன் கண்டென்ட் போடுறவங்களுக்கே சில தலைவலிகள் வருது. மற்றது எதை பற்றியும் யோசிக்காதீங்க. மானிட்டேஷன் எனேபிள் ஆகும். யூடியூப்னுடைய பாலிசியை கரெக்டாக வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஏஐ வீடியோ பயன்படுத்தலாம், ஆனால் அதில் வந்துட்டு நீங்கள் அந்த சினிமா பாடல்களை கொண்டு வந்து கொடுக்கறது தான் இங்கே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நீங்கள் உங்களுடைய வாய்ஸ் கொடுங்க, வீடியோ ஏஐ போட்டுக்கோங்க, உங்களுடைய வாய்ஸ் கொடுங்க, உங்களுடைய பங்கும் ஏஐ வீடியோவில் இருக்கணும் அப்படின்றது தான் யூடியூப்பினுடைய அல்கரிதமும் பார்க்குது. ஓகே கைஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நான் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா இது வந்துட்டு ஒரு வழக்கமான ஒரு வீடியோவாக மாறிடும். மறுபடியும் லாஸ்ட்டாக ஸோ உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அதே போல் குறிப்பாக மறுபடியும் உங்களுடைய ஃபேமிலிக்கும் உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.